வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்னைக்கு ஒரு சோனாலிகா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா சோனாலிகா RX-42 DI இன்ஜினோட வரக்கூடிய டிராக்டர். டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2022. ஓனர்ஸ்னு பார்க்கும்போது ஒரே ஓனரோட தான் வருது. டிராக்டருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு செயின் எல்லாமே இருக்குது. பம்பர் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வரக்கூடிய பம்பர், ஒரு 15 கிலோ வெயிட்டோட வரக்கூடிய பம்பர். டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயரும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் கிடக்கு. ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 35%-உம் பேக் டயர் ரெண்டும் ஒரு 45% இருக்கும். அந்த டிராக்டருக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 45 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டர். டிராக்டரோட ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங்கும், பிரேக்கிங் பார்க்கும்போது ஆயில் பிரேக்கும், சிங்கிள் கிளச்சியோட வரக்கூடிய டிராக்டர். டிராக்டரோட மேனி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேத்தோல ஓடலை, அதாவது தொழி ஓடவே இல்லை, இந்த வரைக்கும் தொழி இறக்கவே இல்லை இந்த டிராக்டர். இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டர் ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு இல்லைனாலும் சரி, உங்கள் நண்பர்கள் யாருக்காவது இந்த டிராக்டர் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.